நோவாவுக்கோ கர்த்தருடைய கண்களில் கிருபை கிடைத்தது நிமித்தமாக கர்த்தர் நோவாவையும் அவன் குடும்பத்தாரையும் ஆபத்திலிருந்தும் அழிவிலிருந்தும் மரணத்திலிருந்தும் காப்பாற்றி தப்புவித்து ரட்சித்தார். ஆமென். இந்த வார்த்தையை கேட்கிற தேவச்சனமே, அதே கர்த்தருடைய கண்களில் அதே கிருபை இன்றைக்கு உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் கிடைத்திருப்பதினாலே நோவாவுக்கு செய்தது போலவே உங்களுக்கும் செய்ய அவர் வல்லவராக இருக்கிறார். Praise the Lord. தேவ எச்சரிப்பை பெற்று நோவா பேழையை உண்டு பண்ணும்போது அநேகர் நகைத்தார்கள், ஏளனமாய் பேசினார்கள், பைத்தியம் உண்டாயிற்றோ என்று நினைத்தார்கள். இன்றைக்கும் நீங்கள் சபைக்கு செல்லுகிறதை பார்த்து, ஜெபிக்கிறதை பார்த்து, உண்மையாய் இருக்கிறதை பார்த்து, பரிசுத்தமாய் வாழ்கிறதை பார்த்து அநேகர் பரியாசம் பண்ணலாம், ஏளனமாய் பேசலாம், அற்பமாய் எண்ணலாம். ஆனாலும் அவர்களுடைய கண்களுக்கு முன்பாக கர்த்தரால் நீங்கள் உயர்த்தப்படுவீர்கள், மேன்மைப்படுத்தப்படுவீர்கள். கர்த்தருடைய கிருபை இதை உங்களுக்கு